அண்ணே, எனக்கு ஒரு மொபைல் எடுத்து காட்டுங்கண்ணே.
காட்டுறேப்பா தம்பி, உனக்கு என்ன சைஸில் மொபைல் வேணும்ப்பா?
சைஸா? சைஸ்னா என்னண்ணே?
ஒவ்வொரு மொபைலுக்கும் ஒரு டிஸ்பிளே சைஸ் இருக்குது தம்பி. அந்த டிஸ்பிளே சைஸு இன்ச்சில் வரும் தம்பி.
அண்ணே, இன்ச்சுனா என்னண்ணே?
தம்பி, இன்ச்சுனா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கை விரல பாரு, இதில் ஒரு கட்டிங் இருக்குது, இதில் ஒரு கட்டிங் இருக்குது, இதில் ஒரு கட்டிங் இருக்குது. இதிலிருந்து இது வரைக்கும் உள்ள அளவை தான் நம்ம இன்ச்சுன்னு சொல்கிறோம். இதிலிருந்து இது வரைக்கும் உள்ள அளவை தான் நம்ம இன்ச்சுன்னு சொல்கிறோம். அப்போ இது ஒரு inch, இது ஒரு inch, மொத்தம் மூணு inch. இந்த விரல் வந்து மூணு inch அளவு உள்ளது. இதே நான் டேப்பில் சொன்னேன்னா உனக்கு புரியும். இது வந்து மெஷரிங் டேப்பு. இதில் ஒரு சைடில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு நெருக்கமாக இருக்கும். இன்னொரு சைடில் வந்து கொஞ்சம் அகல அகலமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உனக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதுதான் வந்து இந்த டேப்புடைய inch அளவு. இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு inch. அப்போ ஒரு inch, இது ரெண்டு inch, இது மூணு inch, நாலு inch, அஞ்சு inch.
இப்போ மொபைலுடைய டிஸ்பிளே எவ்வளோ வரும் அப்படின்னா அஞ்சு inch வரும், ஆறு inch வரும், ஏழு inch வரும். இதில் உனக்கு எத்தனை inch டிஸ்பிளே உனக்கு வேணும்ப்பா?